அல்லாஹ் என்ன பண்ணுறான்? மூசாவே, அவர்கள் அங்கு இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அங்கு போக மாட்டோம். வேண்டுமென்றால் நீரும் உம்முடைய இறைவனும் சென்று போரிடுங்க, நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இப்போ இந்த பொசிஷன் யார் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நாம் எடுத்துக்கிட்டோம். என்னது, நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பும் முன்னெச்சரிக்கையும் எடுக்க மாட்டோம். அல்லாஹ் இருக்கிறான்ல, இப்படி துவா துவா குனூத்து ஓதுறோம். இப்போ இந்த ஜும்மாவில் பார்த்தீங்கன்னா சுபானல்லா, குனூத்து ஓதி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 1000 பேர் செத்து போயிருந்தாங்க. அடுத்த குனூத்து ஓதுனாங்க, 2000 பேர் செத்தாங்க. மூணாவது குனூத்து, நாலாவது குனூத்து ஓதும் போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 பேர் செத்து இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் இஸ்ரேலுடைய யாருக்கு யாருக்கு எதிராக குனூத்து ஓதுறாங்கன்னு தெரியல. இவங்க இந்த குனூத்தெல்லாம் எத்தனை இவ்வளோ பெரிய, அதுவும் அவங்க பெரிய பெருமை வேற இல்லை அவங்களுக்கு. நாங்கள் வந்து தௌஹீத்வாதிகளுடைய துவா, இந்த 40 பேர் இலையும் வைக்காத 40 பேர் வந்து ஜனாசாவில் துவா செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்லாம் ஹதீஸ்கள் இருக்குல்ல. இப்போ அந்த மிதப்பில் இவ்வளோ.